அன்னை வயிற்றில் பிறவாது அப்பனின் கரம்பட்டு ஆனை முகனானவனே ஐந்து கரத்தவனே ஆதரிப்பாய் நாயகனே அருள் தருவாய் விநாயகனே. கண்ணிலே நிற்பவனே காணாமல் காப்பவனே கேளாமல் கொடுப்பவனே பிள்ளையாரே. மஞ்சளே மேனியாக அருகம்புல் கிரீடமாக எருக்கம்பு மாலை சூடும் பிள்ளையாரே. இன்னருள் மூவருக்கும் ஈரேழு லோகருக்கும் எல்லாருக்கும் மூலவனே பிள்ளையாரே. அல்லல்கள் தீர்ப்பவனே ஆதாரமானவனே ஆரம்பம் நீ தருவாய் பிள்ளையாரே. ஆனந்தத்தின் ஆனந்தமே பிள்ளையாரே உந்தன் மோனத்திலே ஞானம் தரும் பிள்ளையாரே. பாரதத்தை படியெடுத்த பிள்ளையாரே உன்னை தேடி வந்தோம் நாடி வந்தோம் பிள்ளையாரே. ஆலால நீலகண்டன் மைந்தா விநாயகா தாலாட்டு பாடும் அன்னை உமையின் விநாயகா.
ஆனைவேற்ற பிள்ளையார், ஆணையேற்ற பிள்ளையார், மூலமுதல்வன் பிள்ளையார், பிருந்தாவதி பிள்ளையார்.
சேயாக ஓடும் பிள்ளை நீயே விநாயகா தாயாக மாறி வந்து காப்பாய் விநாயகா. தேயாத திங்கள் சூடும் பிள்ளையாரே எங்கள் ஆறாத காயம் மாற்று பிள்ளையாரே. நாவார பாடி உன்னை பாமாலை சூட்டும் என்னை பூமாலை சூடி வந்து காப்பாயப்பா. கண்ணிலே நிற்பவனே காணாமல் காப்பவனே கேளாமல் கொடுப்பவனே பிள்ளையாரே. மஞ்சளே மேனியாக அருகம்புல் கிரீடமாக எருக்கம்பு மாலை சூடும் பிள்ளையாரே. ஆடாத ஆட்டம் இல்லை ஐயா விநாயகா நீ ஆடி வந்து எம்மை காப்பாய் விநாயகா.
ஆனை முகத்த பிள்ளையார், ஆவணி தந்த பிள்ளையார், மோதகம் உண்ணும் பிள்ளையார், முக்தி கொடுக்கும் பிள்ளையார்.
நாள்தோறும் போற்றி வந்தோம் பாலா விநாயகா, கேடேதும் நேராமல் காப்பாய் விநாயகா. பொழியாத மழை கூட பிள்ளையாரே, உந்தன் பெயராலே பொழியாதோ பிள்ளையாரே. பாலோடு பாகும் இட்டு தேனோடு நெய்யும் வைத்து உன் பாதம் ஒப்புவிக்கவாரோ ஐயா. கண்ணிலே நிற்பவனே காணாமல் காப்பவனே கேளாமல் கொடுப்பவனே பிள்ளையாரே. மஞ்சளே மேனியாக அருகம்புல் கிரீடமாக எருக்கம்பூ மாலை சூடும்.
கைலை நாதம் சிவமே, சுடலை நீரும் சிவமே, எங்கும் சிவமே, எதிலும் சிவமே. முக்கண்ணான சிவமே, முனிவர் போற்றும் சிவமே, எங்கும் சிவமே, எதிலும் சிவமே. பூசனை அதை ஏற்று வாசியில் வினை தீர்த்து காசினி கடை தேற்றும் நாதா. மேதினி காத்திடும் மாதவா, திருவாதிரை சோதி நாயகா, ஆதியில் தோன்றிய ஆண்டவா, உன் பாதம் பணிந்தே வேண்டவா. கைலை நாதம் சிவமே, சுடலை நீரும் சிவமே, எங்கும் சிவமே, எதிலும் சிவமே. நதிமதியினை சூடுமீசா, உமையவள் ஒரு பாதி தேசா, இமை போல காக்கும் தேவா, அழைத்ததுமே ஓடி வாவா. விரிசடையினை மூடி வந்தே நரிபரி என மாற்றினாயே, விடையேறும் தேவதேவா, விடை கூற ஓடி வாவா. காணும் யாவும் சிவமே, சிவநாமம் எந்தன் வரமே. திருமுறை பேசும் நாதா, திரு அருமறை தேடும் வேதா. திருவருளே முதற் பொருளே, அடியவர் போற்றிடும் பரம்பொருளே. திருவருளே முதற் பொருளே, அடியவர் போற்றிடும் பரம்பொருளே. கைலை நாதம் சிவமே, சுடலை நீரும் சிவமே, எங்கும் சிவமே, எதிலும் சிவமே. வரமழையினை தேடி தேடி பரவிடும் அடியார்கள் கோடி அயனோடு மாலுமோடி அரிய ஒணா ஜீவனாடி சிறு பிறை வெண் தும்பை சூடி சபை நடுவினில் ஆடி ஆடி உமையோடு கூடி கூடி அருள் தரவென ஓடிவானி. வேதப் பொருளே ஈசா அருள்வாயே கைலை வாசா. திருவடி போற்றி போற்றி சிவகுருவடி போற்றி போற்றி. திருவருளே முதற் பொருளே பிருந்தாவதியின் பரம்பொருளே. திருவருளே முதற் பொருளே பிருந்தாவதியின் பரம்பொருளே. கைலை நாதம் சிவமே சுடலை நீரும் சிவமே எங்கும் சிவமே எதிலும் சிவமே. நவகோளினை ஆளும் தேவா சிவ குடும்பினை காக்கும் தலைவா திருநீறு பூசும் இறைவா நவநிதியினை தாரவாவா அரவணி திரிசூலபாணி கிரிவலம் வரும் தேவமேனி விளையாடும் வேடதாரி திருவருணை தீபஜோதி. நாதன் தாளே வாழ்க மகதேவன் தோளே வாழ்க பிறைமதி வேணி வாழ்க கரை கண்டமும் வாழ்க வாழ்க. திருவருளே முதற் பொருளே அடியவர் போற்றிடும் பரம்பொருளே. திருவருளே முதற் பொருளே அடியவர் போற்றிடும் பரம்பொருளே. கைலை நாதம் சிவமே சுடலை நீரும் சிவமே எங்கும் சிவமே எதிலும் சிவமே. வடிவழகிய திங்களாட செந்தழலொடு ஞாயிறாட துடியோடு தேவராட துந்துபிகளில் தாளம் போட, நம சிவ என பூதமாட, நாமகளோடு வேதனாட, அலைமகளோடு ஆயனாட, ஆட்டுவித்து நீயுமாட. ஆடிய பாதம் வெல்க, அயன் தேடிய பாதம் வெல்க, கழலணி பாதம் வெல்க, என் உளமது தேடி செல்க. திருவருளே முதற் பொருளே அடியவர் போற்றிடும் பரம்பொருளே. திருவருளே முதற் பொருளே அடியவர் போற்றிடும் பரம்பொருளே. கைலை நாதம் சிவமே, சுடலை நீரும் சிவமே, எங்கும் சிவமே, எதிலும் சிவமே. முக்கண்ணான சிவமே, முனிவர் போற்றும் சிவமே, எங்கும் சிவமே, எதிலும் சிவமே. பூசனை அதை ஏற்று வாசியில் வினை தீர்த்து காசினி கடை தேற்றும் நாதா. மேதினி காத்திடும் மாதவா, திருவாதிரை சோதி நாயகா, ஆதியில் தோன்றிய ஆண்டவா, உன் பாதம் பணிந்தே வேண்டவா. மேதினி காத்திடும் மாதவா, திருவாதிரை சோதி நாயகா, ஆதியில் தோன்றிய ஆண்டவா, உன் பாதம் பணிந்தே வேண்டவா.
ரகுராம சீதாராம ஜெய் ஜெய் ராம ஹனுமான், அகலாது ராம நாமம் நாவில் கொண்ட ஹனுமான், கணையாழி கையில் கொண்டு காற்றோடு வேகம் சென்று சீதாவை தேடி தேடி பறந்தாயே ஹனுமான். ஸ்ரீராம பக்த ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஜெய் ராம தூத ஹனுமான். ஸ்ரீராம பக்த ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஜெய் ராம தூத ஹனுமான். பிரம்மாண்ட விஸ்வரூபம் கொண்டாயே ஹனுமான்.
இந்தியாவிற்கு முதன்முறையாக வருகை தந்திருக்கும் Denmark Abirami Upasaki Annai அவர்களுக்கும் ஸ்ரீ பாலனையா அவர்களையும் அடியார்களின் சார்பில் அன்புடன் அழைக்கிறோம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம். நம்முடைய அருள்மிகு டென்மார்க் குரு அருட்பெருந்திரு அபிராமி உபாசகி அன்னையினுடைய பொற்பாதங்களை உங்கள் அனைவரின் சார்பாக வணங்கி மகிழ்கின்றோம். ஐயா அருட்திரு பாலன் ஐயா அவர்களை பொற்பாதங்களை வணங்கி மகிழ்கின்றோம். அம்மா அவர்களுடைய இந்த அறுபத்தி நான்காம் ஆண்டு விழாவினை நம்முடைய சுந்தரமூர்த்தி அவர்கள் ஆண்டுதோறும் ஜனவரி அம்மாவுடைய ஜெயந்தி தினத்தில் சென்னையில் மிக சிறப்பாக குத்து விளக்கு Vilakku Pojai, ஹோமம் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்வுகளை நடத்தி அன்னையினுடைய அருளை பெறுவது வழக்கம். இந்த ஆண்டு நம்முடைய அன்னை அவர்கள் இந்தியாவிற்கு, தமிழ்நாட்டிற்கு வருகை தருகின்ற இந்த நல்ல வாய்ப்பினை பயன்படுத்தி கொள்ளும் முகத்தான் இன்றைய இந்த அறுபத்தி நான்காவது அம்மாவுடைய ஜெயந்தி விழாவினை அருள்மிகு பொன்னியம்மன் திருக்கோவிலில் மிக சிறப்பாக நம்முடைய சுந்தரமூர்த்தி அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றார். அம்மாவுடைய ஜெயந்தி விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் முதற்கண் வருக வருக என்று வரவேற்கின்றேன். அம்மா அவர்கள் நம்முடைய அருகிலுள்ள நாடான இலங்கையில் பிறந்திருந்தாலும் அவர்களுடைய உருவில் அவர்களுடைய ஆன்மாவில் திருக்கடையூர் அபிராமி அம்மா உறைந்து அவர்களை டென்மார்க்கில் எழுந்தருளிய செய்து அங்கு அருள்பாலித்து வருகின்றார்கள். யாதும் ஊரே யாவரும் கேளீர் அல்லவா? டென்மார்க்கில் இருந்தால் என்ன, எந்த தேசத்தில் இருந்தால் என்ன, நமக்கு அம்மா அம்மாதான். திருக்கடையூர் அபிராமி அம்மா அவர்களை அம்மா அவர்களுடைய உருவத்தில் நாம் காண்கின்றோம். அவருடைய அருளை டென்மார்க்கில் உள்ள நம்முடைய பக்தர்கள் தினந்தோறும் பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் அவர்கள் மிகவும் பாக்கியசாலிகள். அந்த அருள் திரு அம்மா அவர்களை இருகரம் கூப்பி அவர்களுடைய பொற்பாதம் வணங்கி வருக வருக என்ற உங்களுடைய கரகோஷத்துடன் வருக வருக என்று இருகரம் கூப்பி அவர்களுடைய பொற்பாதம் வணங்கி வரவேற்கின்றேன். அதே போன்று ஐயா அவர்கள் அம்மாவுடைய கணவராக இருந்தாலும் நமக்கெல்லாம் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற ஐயா பாலன் ஐயா அவர்களின் பொற்பாதங்களை வணங்கி அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம். இந்த விழாவினை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்ற திரு சுந்தரமூர்த்தி அவர்களையும் அவர்களுடைய குடும்பத்தார் அனைவரையும் வருக வருக என்று உங்கள் அனைவரின் சார்பாக வரவேற்கின்றேன். ஸ்ரீ லட்சுமி விநாயகர் ஆலயத்தினுடைய அறங்காவலர் குழு தலைவராக இருந்து லாமக் பள்ளியினுடைய அந்த நிர்வாக குழு உறுப்பினராகவும் இருந்து சிறந்த சமூக சேவை ஆற்றி வருகின்ற ஐயா பாலமுருகன் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன்.
நம்முடைய சுந்தரமூர்த்தி அவர்களுக்கு தோன்றா துணையாக இருந்து அவருடைய மாணவ பருவத்திலிருந்து அவரை வழிகாட்டி வழிகாட்டி வருகின்ற லாமக் பள்ளியினுடைய முன்னாள் தலைமை ஆசிரியரும் தற்போதைய லாமக் நிர்வாக குழுவுடைய நிர்வாக அலுவலருமான புலவர் ஆவை மணியன் அவர்களை வருக வருக என்று வரவேற்க. சித்தாந்த ரத்தினம் சைவ தமிழ்மணி என்றுதான் நீங்கள் எல்லாம் அறிவீர்கள். அவர்கள் இலங்கையில் பல ஆண்டுகள் தொடர் சொற்பொழிவு, கந்த புராணம், பெரிய புராணம் பல் உள்ளிட்ட பல்வேறு ஆன்மீக சொற்பொழிவுகளை குறிப்பாக இலங்கையில் சென்று நடத்தியிருக்கின்றார். அந்த காரணத்தினால்தான் என்னவோ நம்முடைய பனசை அருணா அண்ணவர்கள் அம்மா அவர்களை வரவேற்று வாழ்த்துவதற்கு இங்கு எழுந்தருளியிருக்கின்றார்கள். கன்னட சங்க பள்ளியினுடைய முன்னாள் தலைமை ஆசிரியர், திருப்பனந்தாளுடைய பெரும்புலவர் ஐயா பனசை அருணா அவர்களை வருக என்று உங்கள் அனைவரின் சார்பாக வரவேற்கின்றேன். பக்தி இசை வழங்க இங்கு வருகை தந்திருக்கின்ற தர்மபுரம் புலவர் நம்முடைய மணியன் அவர்களுடன் படித்தவராக இருக்க வேண்டும் திருமதி மு ஞானாம்பாள் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன். நாதஸ்வரம் வழங்குகின்ற வட இலுப்பை ஆனந்தன், பத்மநாபன், தவில் மணி அண்ட் கோபால அந்த குழுவினரையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். இசையமைப்பாளர் திரு பாலா அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன். இந்த நிகழ்ச்சியினை ஒரு தொகுப்பாக எடுத்துக்கொண்டிருக்கின்ற, திரைப்படமாக ஆக்குவதற்காக இங்கு வருகை தந்திருக்கின்ற ஒரு மிகச்சிறந்த தமிழ் பட தமிழ் திரைப்பட இயக்குனர் அருமை சகோதரர் சண்முகவேல் அவர்களை வருக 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 என்று உங்கள் அனைவரின் சார்பாக வரவேற்று மகிழ்கின்றேன். ஏனென்றால் நம்முடைய சண்முகவேல் அவர்கள் அம்மா அவர்களை பற்றி டென்மார்க் அந்த அபிராமி அண்ணனுடைய அந்த புகழை பாடுகின்ற வகையில் ஒரு ஒரு மணி நேரம் உள்ள ஒரு சிறந்த திரைப்படத்தினை ஏற்க சென்ற இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக எடுத்து டென்மார்க்கு வழங்கிய அம்மா அவர்களுடைய பாராட்டையும் அருளையும் பெற்றவர் நம்முடைய சண்முகவேல் அவர்கள். அவர்களை வருக வருக என்று இருகரம் கூப்பி வரவேற்கின்றேன். இங்கு வருகை தந்திருக்கின்ற டென்மார்க்கிலிருந்து வந்திருக்கின்ற உங்களுடைய பெயர் தெரியவில்லை என்றாலும் உங்கள் அத்தனை பேரையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். அம்மா அவர்கள் கடந்த பத்தாம் தேதி முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை இந்தியாவினுடைய ஆன்மீக சுற்றுலா நடத்தி எல்லா பக்தர்களுக்கும் அருள் வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை பார்க்க வேண்டும் என்று தேவையில்லை, அவர்கள் செல்லும் பொழுது அந்த இடத்தில் இருக்கின்ற அத்தனை பக்தர்களுக்கும் அந்த அருள் நிச்சயமாக கிடைக்கும். அந்த வகையில் காசியில் உள்ள பக்தர்களுக்கு அவர்களுடைய அருள் கிடைத்தது, அயோத்தியில் இருந்த பக்தர்களுக்கு அம்மாவுடைய அருள் கிடைத்தது. இப்பொழுது இங்கு பொன்னியம்மன் சென்னை மாநகரில் தமிழ்நாட்டிற்கு வருகை தந்து அவர்களுடைய அருளை பூரண மழையாக இங்கு பொழிந்து வருகின்றார்கள். நம்முடைய அத்தனை பக்தர்களுக்கும் அவருடைய அருள் கிடைக்க கிடைக்க இருக்கின்றது. இதன் பின் சிதம்பரம், சீர்காழி, திருக்கடையூர், கும்பகோணம் அருகிலுள்ள அனைத்து கோவில்கள், ஸ்ரீரங்கம், திருச்செந்தூர் உள்ளிட்ட முருகன் கோவில்கள், அத்தனை கோவில்களுக்கும் சென்று தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை பக்தர்களையும் தன்னுடைய குழந்தைகளாக அருள்பாலித்து வருகின்ற அருமையான நம்முடைய அருள் திரு அபிராமி Upasaki Annai அவர்களை மீண்டும் வருக வருக என்று வரவேற்று நன்றியுரையும் தொகுப்புரையும் வழங்கி கொண்டிருக்கின்ற கீதா ரவிச்சந்திரன் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன். அதே போல அம்மா அவர்களை உங்கள் அனைவரின் சார்பாக இன்று முழுவதும் இங்கு இருந்து இந்த ஆலயத்திலிருந்து வேள்விகளை நடத்தி பல்வேறு விதமான அவர்களுடைய அருள் ஆசியெல்லாம் நமக்கு வழங்க இருக்கின்றார்கள். அதை பக்தர்கள் அனைவரும் இருந்து அவர்களுடைய அருளை பரிபூர்ணமாக பெற வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொண்டு உங்கள் அனைவரையும் உங்கள் அனைவரின் பொற்பாதங்களையும் வணங்கி வருக வருக என்று வரவேற்று மகிழ்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. மிகச் சிறப்பாக வரவேற்புரை வழங்கிய கவிஞர் திரு பொற்கண்ணன் ஐயா அவர்களுக்கு அம்மா அவர்கள் மரியாதை செலுத்துகிறார்கள்.
மலை தூக்கி வந்தாயே ஹனுமான், சாகாமல் படையோரை காத்தாயே ஹனுமான், நோகாமல் அடியாரை காப்பாயே ஹனுமான், ஸ்ரீ தியான ஆஞ்சநேய.